Welcome to moshi's kiladi kitchen. அதிக விலை கொடுத்து கடையில் வாங்காமல் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா க்ரீமியான டேஸ்டியான vanilaicecream எப்படி பண்ணலாங்கிறதாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 500 ml அளவுக்கு ஃபுல் ஃபேட் க்ரீம் மில்க் சேர்த்துக்கோங்க. இந்த பால் கிட்டத்தட்ட மெஷரிங் கப்பால் 2 கப் அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த பால் நல்லா கொதிச்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பால் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு வெள்ளை சீனி சேர்த்துக்கோங்க. அரை கப் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் இதை கலந்து கொடுத்துட்டே இருங்க. சர்க்கரை கரையிற இந்த நேரத்துக்குள்ளே நம்ம இதுக்கு கார்ன்ஃப்ளவர் மிக்சர் ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அரை லிட்டர் பாலுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே 1/4 கப் அளவுக்கு காய்ச்சாத பால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் வச்சுருந்தாலும் அதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மிக்சரை ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அடியில் வந்து மாவு நின்றும், மேலே தண்ணி போல் இருக்கும். அதனால் நல்லா கலந்து கொடுத்துட்டு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கார்ன்ஃப்ளவர் மிக்சர் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். ஒரு 7 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு சீக்கிரமாகவே நல்லா கெட்டியாகி வந்துடும். இப்போ நமக்கு இது நல்லா திக்காயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆற வச்சு எடுத்திருக்கேன். ஆறுனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகிரும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்துக்கு நீங்கள் பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ 250 ml fresh க்ரீமை 1 மணி நேரம் நான் ஃப்ரீசரில் வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் குக் பண்ணுற 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே இதை ஃப்ரீசரில் வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு க்ரீம் வந்து நல்லா ஃப்ரீஸ் ஆகிருக்கணும்னு பாருங்கள். அதே மாதிரி உங்ககிட்ட அமுல் ஃப்ரெஷ் க்ரீம் கிடைக்கல, விப்பிங் க்ரீம் தான் கிடைக்குதுன்னா அதையும் 1 மணி நேரம் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு icecream நல்லா டேஸ்டியாகவே இருக்கும். இப்போ ஃப்ரெஷ் க்ரீம் வந்து இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ இதுவும் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணுற மிக்சிங் பவுலையும் எலக்ட்ரிக் பீட்டரையுமே 1 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்திங்கன்னா பீட் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாகவே இருக்குங்க. அதனால் 1 மணி நேரம் பவுலையும் எலக்ட்ரிக் பீட்டரையும் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சிங் பவுலில் நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்துருக்க அமுல் ஃப்ரெஷ் க்ரீமை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எலக்ட்ரிக் பீட்டரை வச்சு லோ ஸ்பீடில் ஒரு 2 செகண்டுக்கும் ஹை ஸ்பீடில் ஒரு 3 செகண்டுக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காக பீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த கன்சிஸ்டன்சிக்கு பீட் பண்ணி எடுத்தாலே போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரெஷ் க்ரீமை நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு.
இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணாலே போதும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மிக்சரை இதில் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருந்துச்சுன்னா தான் icecream வந்து உங்களுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் லிக்விட் ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா icecream வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே மெல்ட் ஆக தொடங்கிரும். இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மிக்சர் சேர்த்ததுக்கப்புறம் ஹை ஸ்பீடில் ஒரு 2 செகண்டுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு 2 செகண்டுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதில் நம்ம அரை டீஸ்பூன் போல் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். நம்ம vanilaicecream செய்கிறதுனால வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு எந்த ஃப்ளேவரில் icecream பிடிக்குமோ அந்த ஃப்ளேவரில் எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. எசன்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 செகண்டுக்கு ஹை ஸ்பீடில் மறுபடிக்கும் பீட் பண்ணிக்கோங்க. நான் நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நமக்கு சூப்பராக icecream வந்து ரெடி ஆகிட்டு ஒரு ஸ்பேச்சுலா வச்சு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக இருந்துச்சுன்னா தான் icecream வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். அதனால் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ icecream பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக நான் இதில் ஃபுட் கலர் ஆட் பண்ண போகிறேன். இப்போ இந்த icecream மிக்சரை ரெண்டாக டிவைட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒயிட் கலராக இருக்கிறத அப்படியே எடுத்து வச்சுருங்க. இன்னொரு ஒயிட் கலர் இருக்க icecreamில் நம்ம பிங்க் ஃபுட் கலர் ஒரு 3 ட்ராப் சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க, அதுக்காக தான் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்னா மட்டும் சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஃபுட் கலர் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த க்ரீமோட இது ஈவனாக மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு கண்டெய்னர் பவுல் எடுத்துக்கலாம். கண்டெய்னர் பவுல் வந்து ஈரம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் ஃபஸ்ட்டு ஒயிட் கலர் க்ரீமை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் பிங்க் கலர் க்ரீம் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி மாற்றி மாற்றி ஒயிட்டு பிங்க்கு ஒயிட்டு பிங்க்குன்னு மாற்றி மாற்றி சேர்த்துக்கங்க. அப்படி இல்லைன்னா ஒரு லேயர் ஒயிட் கலர் ஒரு லேயர் பிங்க் கலர் அந்த மாதிரி சேர்த்துட்டு டூத்பிக் வச்சு லைட்டாக கோடு மாதிரி இழுத்து விட்டிங்கன்னா கூட போதும். இப்போ நான் ரெண்டையுமே மாற்றி மாற்றி நல்லா சேர்த்துக்கிட்டே இருக்கேன். முழுவதுமாக சேர்த்து முடிச்சாச்சு. இப்போ இதில் அலுமினியம் ஃபாயில் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தண்ணி எதுவும் இறங்காமல் கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம அலுமினியம் ஃபாயில் வச்சு க்ளோஸ் பண்ணுறோம். இப்போ இதோட மூடியை போட்டு மூடி 6 ஹவர்ஸ்லேருந்து 8 ஹவர்ஸ் வரைக்கும் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் கூட நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். நான் ஓவர் நைட் ஃப்ரீசரில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அலுமினியம் ஃபாயில் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் vanilaicecream சூப்பராக ரெடி ஆகிட்டு வாயில் வச்சதுமே அப்படியே கரையக்கூடிய அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இந்த ஐஸ்கிரீமை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா moshi's kiladi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், thank you.